இன்றைக்கு நம்முடைய இந்த மறவர் பொதுநல சங்கத்தினுடைய இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது என்பதனை உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய, விருது பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே தென்மண்டலத்திலே இருந்து, தென்பாண்டி சீமையிலே இருந்து இங்கே தலைநகருக்கு வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே, அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி, அது ஆட்சி பணியாக இருந்தாலும் சரி, அதே போல வியாபாரமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, அதே போல அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, அத்துணை துறைகளிலும் முத்திரை பதித்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு ஒருவருக்கு ஒருவர் சரியான அறிமுகம் இல்லாமல், யார் எங்கே எந்த துறையில் இருக்கிறோம் என்று தெரியாமல் இருந்த நிலையினை மாற்றுகின்ற வகையிலே இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நமது ஐயா சோலையையர் அவர்களுக்கு அத்துணை பேரையும் தெரியும். ஆனால் அதே போல இங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எல்லாரையும் தெரியும் என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மிதான். அண்ணன் பூபதிராஜா இருக்கார், அதே போல பூமிநாதன் இருக்கார், இப்படி எல்லாரையும் சொல்லலாம். எனக்கே ஒரு சிலரை தான் தெரியும். ஆக இது ஒரு சங்கமமாக இன்றைக்கு சென்னையிலே ஒவ்வொரு துறையிலும் ஒரு கால் பதித்து முன்னோடியாக இங்கே திகழ்கிறோம் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம பகுதியிலே சொல்கிற மாதிரி சென்னைக்கு வந்து கையை ஊண்டி கர்ணம் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அதுபோல ஒவ்வொருவரும் இங்கே நீங்கள் உழைத்து பல்வேறு துறைகளிலே நீங்கள் முத்தாய்ப்பாக இருப்பதை நினைக்கின்ற பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அந்த காலத்திலே பார்த்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று, அதிலும் குறிப்பாக பர்மா தேசத்திற்கு சென்று முத்திரை பதித்தவர்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பாவினுடைய தந்தையார் ஆர் எம் ஆர் தேவர் அவர்கள் பர்மா தமிழர் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர்.
அதே போல தெய்வீக திருமகனார் அவர்களுடைய உற்ற தோழர், நெருங்கிய உறவினர். அது மட்டுமல்லாது நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், பர்மா விஜயம் என்ற அந்த நிகழ்வு, அந்த நிகழ்விலே உடன் இருந்து பணியாற்றியவர்களிலே ஏற்பாடு செய்ததிலே என்னுடைய தாத்தாவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இன்றைக்கும் ரங்கூனிலே லூயி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழர் சங்க கட்டிடம் என்பது எங்களுக்கு சொந்தமான கட்டிடம். அங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கும் தமிழ் சங்கத்தில் இருக்கிறவர்கள் எங்களை அடி அங்கே வர சொல்லி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். கால சூழ்நிலையின் காரணமாக செல்ல முடியாத சூழல் இருக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி பல்வேறு நிலைகளிலே முத்திரை பதித்த நம்முடைய இனம் இன்றைக்கு இந்த பொதுக்குழு தீர்மானத்தை கொடுத்தார்கள். மிகச் சிறப்பான தீர்மானங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள், அவருடைய வரலாறு என்பது இந்த நாட்டிலே மறைக்கப்பட்ட ஒன்று. பூலித்தேவர் அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் ஓரளவு மக்கள் அறிந்து வைத்திருந்தாலும் கூட வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களுடைய சேவை என்பது அளப்பரியது. வரலாற்றிலே முழுமையாக மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு நான்காம் தமிழ் சங்கத்தை உருவாக்கி தமிழ் நூல்களெல்லாம் அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய இருக்கிறது என்று சொன்னால் அதிலே வீரமாமுனிவரின் பங்கு பெரிய பங்கு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு மூல காரணமாக இருந்து அன்றைக்கு அச்சு மிஷினை பிரெஞ்சிலிருந்து இறக்குமதி செய்து, காகிதத்தை இறக்குமதி செய்து அதற்கு பல லட்சம் ரூபாய்களை அந்த நாளிலேயே செலவிட்டவர்தான் நம்முடைய வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள். இதை வரலாறு, இந்த வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு மெரினாவிலே சிலை அமைக்க வேண்டும் என்று இந்த தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. வீரமாமுனிவருக்கு மெரினாவிலே சிலை இருக்கிறது. ஆனால் வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களுக்கு கட்டாயம் அங்கே இருக்க வேண்டும் என்பதுதான் சரியான ஒரு நிலைப்பாடு. இன்றைக்கு கப்பலோட்டிய தமிழன் வ உ சியை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். சுதேசி கப்பலை முதல் முதலிலே சுதேசி கப்பல் தொடங்கினார் என்ற மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர். ஆனால் அன்றைக்கு அந்த சுதேசி கப்பல் வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு லட்சம் ரூபாய் தேவை. அந்த ஒரு லட்சம் ரூபாய் நிதியை திரட்டுவதற்காக அந்த குழுவானது வ உ சி அவர்கள் தலைமையிலே நம்முடைய முதல் முதலாக பாண்டித்துரை தேவர் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய எண்ணமெல்லாம் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பெரிய தொகையை நமது பாண்டித்துரை தேவர் அவர்கள் தந்தால் அதை வைத்து மற்றவர்களிடத்திலே அணுகலாம் என்கின்ற அடிப்படையிலே வ உ சி அவர்களும் அவரோடு இணைந்தவர்களும் செல்லுகின்ற பொழுது வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள் கேட்ட கேள்வி, சுதேசி கப்பல் வாங்க எவ்வளவு பணம் தேவை? அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அந்த காலத்தில் ஒரு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய தொகை என்பதனை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக அந்த ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது, நீங்கள் முதலிலே ஒரு நன்கொடை கொடுத்து தொடங்கி வைத்தால் அடுத்த வேலையை நாங்கள் பார்க்க சுலபமாக இருக்கும் என்று சொல்லுகின்ற நிலையிலே வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள் அந்த ஒரு லட்சம் ரூபாயையும் முழுமையாக கொடுத்து அன்றைக்கு சுதேசி கப்பல் வாங்குவதற்கு வாங்கி கொடுத்தவர் பாண்டித்துரை தேவர் என்ற வரலாறு இந்த நாட்டிலே மறைக்கப்பட்டிருக்கிறது. இது பாட நூல்களிலே வர வேண்டும், நமது பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். நம்முடைய இனத்தினுடைய பெருமை அது யாராக இருந்தாலும் சரி, முதலாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திர போராட்டத்திலே முதல் முதல் கால் பதித்தவர் நம்முடைய முதல் போராளி நமது பூலித்தேவர் ஐயா அவர்கள். அதே போல நம்முடைய வே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், அதே போலத்தான் நமது பாண்டித்துரை தேவர் அவர்களும், அதே போலத்தான் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும். இவர்கள் அத்துணை பேருடைய வரலாறுகளும் ஏதோ ஒரு ஜாதியைச் சேர்ந்த தலைவர்கள் என்கின்ற முறையிலே மறைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதையெல்லாம் நாம் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய அடுத்த சமுதாயத்திற்கு, நம்முடைய ஜெனரேஷனுக்கு, அடுத்த ஜெனரேஷனுக்கு முதலிலே இந்த தகவல்களை எல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு ஐயா சோலையா ஐயர் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் முதலிலே சொன்னதைப் போல ஒவ்வொருவரையும் எப்படி அறிந்து வைத்திருக்கிறாரோ அதே போல நம்முடைய இனத்தை சேர்ந்த ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது நான் பலமுறை சந்தித்திருக்கிறேன். என்ன செய்தி சொன்னாலும் சரி, இரண்டே செகண்டில் போங்க பார்த்துக்கலான்னு சொல்லுவார். அதிலும் குறிப்பாக நான் தாம்பரம் நகரமன்ற தலைவராக போட்டியிட்ட பொழுது அவர்கள்தான் ஆணையராக இருந்தார். அப்பொழுது என்னிலே என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, தம்பி, ஒரு எம்எல்ஏ ஆகிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஒரு எம்பி ஆகிறது பெரிய விஷயம் இல்லை, அபிராமத்திலிருந்து மேலக்கன்னிசேரியிலிருந்து வந்து இன்றைக்கு தாம்பரத்தினுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வேட்பாளராக நிற்கிறீங்க நீங்கள், இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாம்பரத்தை பொறுத்த மட்டும் இந்தந்த பகுதியில் நிலவரம் இப்படி இப்படி இருக்கிறது என்றெல்லாம் எனக்கு அவ்வப்போது அறிவுரை சொன்னவர். ஆக ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக இங்கே வந்து கால் பதித்தோம் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு கடினம் என்பதனை அவர்கள் உணர்ந்ததால் தான் நம்மை சேர்ந்த ஒருவன் உருவாக வேண்டும் என்று சொல்லி என்னை பல முறை தேர்தல் நேரத்திலே தொடர்பு கொண்டு சில அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தேன். ஏன்னா அப்போ வந்து மக்கள் ஓட்டு மிகப்பெரிய வெற்றியை அடைந்தேன். ஏனென்று சொன்னால் அப்பொழுதெல்லாம் அங்கே தாம்பரத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், நம்மெல்லாம் இங்கே வடக்கு பக்கம் வந்தால் மைனாரிட்டி, அங்கே சவுத்தில் போனாதான் மெஜாரிட்டி. ஆக இந்த சூழலிலே அனைத்து இனத்தவர்களையும் அனைத்து மதத்தவர்களையும் இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக தாம்பரம் நகரமன்றத்தினுடைய தலைவராக வருவதென்பது அன்றைக்கு பல்வேறு அரசியல் சூழல்கள், அம்மாவுடைய ஆதரவு என்று பல்வேறு சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த பதவியிலே அமர்ந்தவுடன் நம்மவர்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே மேடையிலே கூட அண்ணன் சொன்னாங்க, இன்ஜினியர் சொன்னார், உங்களை வந்து பார்த்தேன், பூமிநாதன் சொன்னாங்க. யார் வந்தாலும் நாம் யார் எந்தெந்த நிலையிலே இருந்தாலும் சென்னையை பொறுத்த மட்டும் நம்மவர்கள் என்று தெரிந்தால் நம்மால் என்ன முடியுமோ அதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். தெரியாமலே இருக்கிறோம். நிறைய சகோதரிகள் இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க, பிரின்சிபாலாக இருக்காங்க, அதே போல் மருத்துவர்களாக இருக்காங்க. யாருக்கும் யாரையும் சரியாக தெரியல. ஆக அந்த தொடர்புகளை வைத்துக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு சேர்மனாக இருந்த பொழுது நம்மவர்கள் என்று ஒரு தெரிந்தால் என்ன முடியுமோ உடனடியாக செய்து அனுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அன்று நாம் இருந்தோம். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மண்ணை ஆண்டவர்கள் மூவேந்தர் காலத்திலே தொடங்கி அம்மா காலம் வரை இந்த மண்ணை நாம் தான் ஆண்டு கொண்டு இருந்தோம், நேரடியாகவோ மறைமுகமாகவோ. ஆனால் இன்றைக்கு கால சூழ்நிலைகள் வெவ்வேறு மாதிரி சென்று கொண்டிருந்தாலும் எப்படியும் இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள் நாம் தான் என்று என்கின்ற முடிவிலே நாங்கள் எல்லாம், என்னை போன்றவர்கள் எல்லாம் சில முடிவுகளை எடுத்து நாங்கள் ஒரு வழியிலே சென்று கொண்டு இருக்கிறோம். ஆக இந்த நாட்டிலே வா ஆள பிறந்த இந்த சமுதாயத்தினுடைய வரலாறுகள் தொடர்ந்து மறைக்கப்படுவதை இதை போன்ற நம்முடைய சங்கங்கள், நம்முடைய நிர்வாகிகள், அதே போல இந்த உறவின் முறையினர் நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு நம்முடைய பெருமைகளை, நம்முடைய மூதாதையருடைய பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்வது நம்முடைய கடமை என்று சொல்லி இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே அனைவருக்கும் விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியினை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.